ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வசமாக நாகுகிட்ட மாட்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக உங்களால் ஒன்றும் பண்ண விட முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் வந்து இப்பேற்பட்ட சர்ப்ரைஸை நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்க காத்துட்ருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்ப வேறு லெவலில் இருந்தது. ஸோ அப்போயே புரிஞ்சு போச்சு விஜய்க்கு நல்ல வந்து நம்ம ஹீரோயின் மேலே ஒரு அன்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மூமெண்ட்டும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்த நிலையில் வந்து அவங்களுக்கு யாரும் பார்க்க முடியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு படுதா போட்டு விட்ருக்காரு. ஸோ அந்த ட்ரெஸ் மூலிமா போகிறப்ப அவங்க ஊரில் சேஃபாக போகலாம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நம்ம ஹீரோயின் நடந்துக்க முடியும்னு செமையாக எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி நம்ம விஜய் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நிலையில் தான் ஃப்ரெண்டோட அந்த இடத்துக்கு போய் தான் தங்கச்சிக்கு நடக்கிற ஃபங்க்ஷனை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம். இந்த மூமெண்ட்டை நம்ம பார்க்க முடியாதே, அண்ணன் வேற வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படி அழுது கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இந்த மூமெண்ட்டை பார்த்தோன்னா அவங்களுக்கு வேறு லெவலில் ஒரு பெரிய சந்தோஷம் தோணியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக அந்த ஃபங்க்ஷனை வந்து பார்க்குறாங்க. இந்த நிலையில் நம்ம நாகுக்கு ஒரு டவுட் வருது. ஆமாம் இது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து டக்குன்னு ஃப்ரெண்டு வந்து உங்கள் பேரை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக சமாளித்து ஃப்ரெண்டு அப்படின்ற லெவலில் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஸோ கிட்ட போயிட்டு அவங்க தங்கச்சி கையை பிடிச்சோன்னா அவங்க தங்கச்சி அவ்வளோ உணர்ந்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அக்கா அப்படின்றாங்க. ஸோ ரெண்டு பேருமே அவ்வளோ கட்டி தழுவிக்கிறாங்க. ஏன்னா தான் தங்கச்சி இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்மளால் கூட இருக்க முடியல அவளுக்கு அப்படின்ற ஒரு பெரிய வலி வந்து நம்ம ஹீரோயின் முகத்தில் தெரியுது. அக்காவை பார்த்த சந்தோஷம். ஸோ ரெண்டு பேருமே அவ்வளோதான் சந்தோஷமாக மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறாங்க. இவங்களுக்கு நல்லது நடந்தால் தான் உடனே ஒரு விஷயம் நடக்குமே, அந்த வகையில் தான் யார் பார்க்கக்கூடாதோ அவங்க பார்த்துடுறாங்க. ஸோ இதை நாகு பார்த்துட்டு செம ஷாக், இல்லை இவ வரமாட்டான்னா இவ வந்திருக்கா, அது இந்த மாதிரி திருட்டுத்தன வேலையோடு வந்திருக்காளா அப்படின்ற நிலையில தான் வந்து நாகு வந்து பார்க்குறாங்க. ஸோ நாகு இதை வந்து அமைதியாக எடுத்துப்பாங்களா, இதை வந்து பெரிய பிரச்சனையாக்கி வசமாக இவளை சிக்க வைக்கணும், நம்ம மட்டும் கஷ்டப்படுறோம் இவளை எப்படி விடணும் அப்படின்னு ஏதாவது ஒரு திட்டம் போடவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், நம்ம விஜய் இருக்கிற முடிக்கும் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.